செவன்த்து சாப்டர் அளவியல். அளவியலில் பயிற்சி ஏழு புள்ளி ஒன்றில் First sum, ஒரு உருளையின் ஆரம் மற்றும் உயரங்களின் விகிதம் ஐந்து ஈஸ்டு ஏழு ஆகும். அதன் வலைப்பரப்பு ஐயாயிரத்தி ஐநூறு சதுர சென்டிமீட்டர் எனில் உருளையின் ஆரமும் உயரமும் கேட்டிருக்காங்க. இப்போ இதை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை எடுத்து எழுதிக்கலாம். ஒரு உருளையின் ஆரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஒரு உருளையின் ஆரம் இங்கே வந்து ஐந்து ஈஸ்ட்டு ஏழு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஐந்தின் விகிதம் ஏழுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு உருளையின் ஆரம் மற்றும் உயரங்களின் விகிதம் ஐந்து ஈஸ்ட்டு ஏழு இப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து உருளைங்கிறது உருளையோட ஆரம் வந்து ஐந்துன்னும் உருளையோட உயரம் வந்து ஏழுன்னு எடுத்துக்கணும். அதிலிருந்து உருளையின் ஆரம் ஐந்து, இது கூட நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். ஏன்னா நம்ம உயரமும் ஆரமும் கண்டுபிடிக்கிறதுக்காக இதுக்கு ஒரு எக்ஸ்ன்னு பேர் கொடுத்துக்கிறோம். உருளையின் ஆரம் ஐந்து எக்ஸ் என்கன்னு எடுத்துக்கிறோம். அதே மாதிரி உருளையின் உயரம் உயரம் ஏழு எக்ஸு என்க. இப்போது அதோட வலைபரப்பு கொடுத்துருக்காங்க, உருளையின் வலைபரப்பும் கொடுத்துருக்காங்க. அதையும் எடுத்து எழுதிக்கலாம். கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க உருளையின் வலைபரப்பு ஈக்குவல் டு ஐயாயிரத்தி ஐநூறு சதுர சென்டிமீட்டர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ உருளையின் உயரம் தான் ஃபைண்ட் அவுட், உயரமும் ஆரமும் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சதை வச்சு உருளையின் வலைபரப்பு வந்து அதிலிருந்து நம்ம ஆரத்தையும் உயரத்தையும் கண்டுபிடிக்கலாம். அதுக்காக உருளையின் வலைபரப்புக்கு ஃபார்முலா என்னவோ அதை எடுத்து எழுதிக்கலாம். டூ பை ஆர் ஹச், இதான் உருளையின் வலைபரப்பு. ஈக்குவல் டு உருளையின் வலைபரப்புக்கு வேல்யூஸ் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க, அது ஐயாயிரத்தி ஐநூறு எழுதிக்கலாம். இப்போ இதுக்கு டூ பைக்கு என்ன சப்ஸ்டியூட் பண்ணால் இருபத்தி ரெண்டு டிவைடு ஏழு இன்ட்டு ஆறு வந்து ஆரம் என்ன எடுத்திருக்கோம் ஃபைவ் எக்ஸு இன்ட்டு ஹச் வந்து செவன் எக்ஸு ஈக்குவல் டு ஐயாயிரத்தி ஐநூறு. இப்போ வந்து ரெண்டுத்தையும் பெருக்கிக்கலாம். இப்போ நாற்பத்தி நாலு டிவைடு ஏழு இன்ட்டு அஞ்சையும் ஏழையும் பெருக்கணும். ஐ ஏழு முப்பத்தஞ்சு, எக்ஸ் எக்ஸை பெருக்கும் போது எக்ஸ் ஸ்கொயரு ஈக்குவல் டு ஐயாயிரத்தி ஐநூறுன்னு கிடைக்கும். இப்போது முப்பத்தி அஞ்சு எக்ஸ் ஸ்கொயரை மட்டும் இங்கே வச்சுட்டு ஐயாயிரத்தி ஐநூறு இன்ட்டு இந்த நாற்பத்தி நாலு டிவைடு ஏழை ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட கொண்டு போனால் ஏழு டிவைடு பை நாற்பத்தி நாலாக மாறும். இப்போ இதை வந்து கேன்சல் பண்ணிக்கலாம்.
பதினோராம் வாய்ப்பாட்டில் கேன்சல் பண்ணலாம். நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு, அஞ்சு பதினொன்று ஐ ஐம்பத்தஞ்சு. இப்போ ரிமைனிங் ஜீரோ. திருப்பி இதை வந்து நாலாம் ரெண்டாவது வாய்ப்பாட்டில் கேன்சல் பண்ணலாம். ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு நாலு, ஐ ரெண்டு பத்து, ஜீரோ. திருப்பி ரெண்டாவது வாய்ப்பாட்டில் கேன்சல் பண்ணலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ஐ ரெண்டு பத்து, நூற்றி இருபத்தஞ்சி. இப்போ முப்பத்தி அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு நூற்றி இருபத்தஞ்சு இன்ட்டு ஏழு, ஏழோட பெருக்கணும். இப்போ முப்பத்தி அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஏழோட பெருக்குனா ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு அஞ்சு, மீதி இங்கே மூணு, ஏழு ரெண்டு பதினாலு, பதினாலோட மூணு கூட்டினா பதினேழு, ஒரு ஏழு ஏழு கூட்டினா எட்டு. இப்போ எட்நூற்றி எழுபத்தஞ்சுன்னு வருது. இப்போ எக்ஸ் மட்டும் தான் தேவை. எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு எட்நூற்றி எழுபத்தஞ்சு, முப்பத்தஞ்சு மல்டிபிள் இருக்குது, ஈக்குவல் டுக்கு வந்தானே வந்தால் டிவைடில் வந்துடும். இப்போ இதை அஞ்சாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம். ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, மீதி மூணு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, மீதி ரெண்டு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. இப்போ இதை வந்து ஏழாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம். ஓர் ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, மீதி மூணு, ஐ ஏழு முப்பத்தஞ்சு, இப்போ இருபத்தஞ்சுன்னு கிடைக்கும். இங்கே ஒன்றாயிடும். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு இருபத்தஞ்சு. இப்போ எக்ஸ் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. அப்போ ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா ரூட்டு இருபத்தஞ்சு. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு அஞ்சுன்னு கிடைக்கும். இப்போ எக்ஸோட வேல்யூவு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதிலேருந்து உருளையோடைய ஆரமும் உயரமும் கண்டுபிடிச்சிடலாம். உருளையின் ஆரம் ஈக்குவல் டு ஐந்து எக்ஸ்ன்னு எடுத்திருந்தோம். இப்போ ஐந்து எக்ஸுக்கு பதிலாக வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? ஐந்து கண்டுபிடிச்சிருந்தோம். ரெண்டத்தையும் பெருக்குனா இருபத்தஞ்சு. இப்போ உருளையின் ஆரம் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் ஆகும். தர்ஃபோர் உருளையின் ஆரம் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர். அடுத்தது உருளையின் உயரம் கண்டுபிடிக்கணும். ஈக்குவல் டு ஏழு எக்ஸு, ஏழு எக்ஸுக்கு அஞ்சுன்னு சப்ஸ்டிட் பண்ணுவோம். ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. இப்போ உருளையின் உயரம், தர்ஃபோர் உருளையின் உயரம் முப்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர். இப்போ நம்மளுக்கு உருளையின் ஆரமும் உயரமும் கேட்டிருந்தாங்க, ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு.